என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
யோ, என்னாச்சியா? ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க?
போச்சே போச்சே, எல்லாம் போச்சே. நம்ம ஆட்டெல்லாம் க்ளோஸ் ஆக போகுது.
யோ, என்னையா என்னென்னமோ உளற?
வளரல. பொன்னி வாணிகிட்ட போன்ல பேசின விஷயத்தை மட்டும் நீ கேட்டிருந்த அந்த ஸ்பாட்லயே ஹார்ட் அட்டாக் வந்து போய் சேர்ந்திருப்ப. நானா இருக்கும் தாக்கு பிடிச்சி இவ்வளவு தூரம் வந்து சேர்ந்திருக்கேன்.
அப்படி என்னையா பேசுனாங்க?
நான் ராஜாராம் இல்ல, சம் எக்ஸ் ஒய்னு உங்களுக்கு டவுட் வந்துருச்சு, கண்டுபிடிக்க போறாங்களாம். அப்படி மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க, அதோட நம்ம கதை முடிஞ்சது.
நீ வேற ஆள்னு டவுட் வந்துருச்சாயா?
ஆமா, நான் எங்க தப்பு பண்ண என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல. அந்த ராஜாராமோட டைரியை முழுசா கரைச்சு குடிச்சிருந்தேன். சோ பொன்னியன் கோவுக்கு டவுட் வர வாய்ப்பில்லை. அந்த வாணி தான் குறுக்க பூந்து குட்டையை குழப்பிட்டு இருக்கா.
யோ யோ, டவுட் தனையா வந்திருக்கே, அவங்க ஒண்ணு முடிவே பண்ணிடலையே, விடியா, நீ சமாளிச்சிருவ.
இல்ல, இன்னைக்கு உங்களுக்கு டவுட் தான் வந்திருக்கு. ஆனா நாளைக்கு அவங்க கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க. ஏன்னா எனக்கு டெஸ்ட் வச்சிருக்காங்க, பரீட்சை.
யோ, எந்த பரீட்சை வச்சாலும் நீ பாஸ் பண்ணிடுவையா?
ஏ, என்ன பரீட்சைன்னு தெரியாதனால இப்படி பேசுற. தெரிஞ்ச அப்படிலாம் பேச மாட்டேன். வரப்போற ஃபாரின் கிளையண்டோட நான் பிசினஸ் பேசணுமா?
பிசினஸ் பேசுறது பெரிய விஷயமா? நீ பேசிடுவையா?
பேசுவேண்டி, நான் பேசுவேன். ஆனா வரப்போறவன் ஃபாரின் கிளையண்ட், இங்கிலீஷ்ல பேசணுமா?
இங்கிலீஷ் நீ தான் நல்லா பேசுவியா?
யார் நானு? பத்தாவதுல நாற்பது மார்க் வாங்கி பார்டர் பாஸ் பண்ணவன். நான் இங்கிலீஷ் நல்லா பேசுவேனா?
இங்கிலீஷ் எழுதுறது தாயா கஷ்டம், பேசுறது ஈஸியாச்சே.
Oh yes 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 yes, I can walk English, I can talk English, I can speak English. இந்த மாதிரி தாண்டி இங்கிலீஷ் பேசுவேன். ஐயோ, எனக்கு இங்கிலீஷ் பேச வராதுரி, இருந்தாலும் பேசுவேன். நீ ஏதோ ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் உன்னோட நல்லா பேசுவேன். ஆனா ராஜாராம் இங்கிலீஷ்ல வெளுத்து வாங்குவான், ஃப்ளூயண்டா பேசுவான். அப்ப நான் மாட்டிக்க மாட்டேனா?
யோ யோ, இங்கிலீஷ் கத்துக்கிறதுக்கு நிறைய புத்தகம் இருக்கேயா.
ஆமா, நாளை கிடைக்க போற அனுபவத்தை வச்சு ஒரே நாளில் ஆங்கிலம் கற்றுக்கொள்வது எப்படின்னு நான் புஸ்தகம் போட்டாதான் உண்டு. ஐயோ, நான் மாட்ட மாட்டேன்னு நினைச்சேன். அந்த கிரிமினல் லாயர் இந்த கிரிமினலை சிக்க வச்சிட்டாளே.